சார், இப்போ மேஷ ராசி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பக்கம் ஞானி அப்படின்னு சொல்றீங்க, அதே சமயம் வந்து சுகபோகங்களை விரும்பக்கூடியவங்க அப்படின்னு சொல்றீங்க. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கலாம்?
நிச்சயமா, அதாவது சுகபோகங்களை ஒருத்தர் விரும்புறதுல தப்பு இல்லையே. மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தானத்திலும் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஞானம் எப்பங்க தொடங்கும்? கொடுத்தா ஞானம் தொடங்கும். தானம் செய்ய பிறந்தவர்கள், தர்மங்கள் செய்ய பிறந்தவர்கள், நற்காரியங்கள் செய்ய பிறந்தவர்கள், தான் சம்பாதித்த பணத்தை தானே அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள், கொடுத்தா தாயா வெற்றி பெற முடியும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்கள் மேசம் பரணியிலே பிறந்தவர்கள். அதனாலதான் ஒரு தரணி ஆள்றது அப்படின்னா என்னங்க? ஆளுமைனா என்னங்க? கொடுப்பது தாங்க ஆளுமை. நாலு பேர் மதிக்கத்தக்க வாழ்வது தாங்க ஆளுமை. மன்னரை போல் வாழ்வது தாங்க ஆளுமை. அதைத்தான் ஜாதக அலங்கார பாடலிலே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞானி என்று சொல்லியிருக்கிறது. காரணமே தானத்திலும் தர்மத்திலும் நிதானத்திலும் கைதேர்ந்தவர்கள் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். இவர்கள் தொட்டு கொடுத்த அத்துணை காரியமும் வெற்றி பெறும், அத்துணை பேரும் மேலே போவார்கள். மேலன்னா மேலே போறது இல்லைங்க, வாழ்க்கையினுடைய உச்சத்தினுடைய மேலே சென்று விடுவார்கள். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில ராகு திசைன்னு ஒரு திசை வரும், குரு திசைன்னு ஒரு திசை வரும், சனி திசைன்னு ஒரு திசை வரும். அதற்கு முன்னாடி மூன்று திசைகள் இருக்கு. அந்த திசாபலன்கள் தான் பின்னால் இருக்கக்கூடிய மூணு திசைகளுடைய வளர்ச்சியை தீர்மானித்து இவர்களுக்கான வாழ்க்கையினுடைய வெற்றி பாதையை பொருள் உள்ள அருள் உள்ளவர்களாக மாற்றுகிறதா அல்லது முற்றும் துறந்த ஞானிகளாக மாற்றுகிறதா அப்படிங்கிறதே திசாபலன்கள் தான் தீர்மானிக்கும் சக்தியாக அமையும்.